Viva the Chennai Silks.
நினைவில் நிற்கும் திருமணப்பட்டு விவாகா தி சென்னை சில்க்ஸ்.
மத்திய அரசோட பட்ஜெட்னாலே மக்கள் வருமான வரி உச்ச வரம்புல மாற்றம் இருக்குமாங்கிறது தான் அதிகமா எதிர்பார்ப்பாங்க. ஆனா இப்ப தாக்கல் செய்யப்படுறது இடைக்கால பட்ஜெட் மட்டும்தான். பொது தேர்தல் நடக்க இருக்கிறதால தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறமா புதிய அரசு பதவி இருக்கிறப்பதான் முழு பட்ஜெட் தாக்கல் செய்யப்படும். அதனால மத்திய பட்ஜெட்ல பெரிய அறிவிப்புகளை எதிர்பார்க்க வேண்டான்னு அமைச்சர் nirmalasitharaman ஏற்கனவே சொல்லிட்டாங்க. இருந்தாலும் பட்ஜெட்ல சில குறிப்பிட்ட அறிவிப்புகள் வெளியானா நல்லா இருக்கும் அப்படின்னு மிடில் கிளாஸ் மக்கள் எதிர்பார்க்கிறாங்க. புதிய வருமான வரி தாக்கல் செய்யற முறை அறிமுகம் செய்யப்பட்டிருந்தாலுமே பெரும்பாலானவர்கள் பழைய நடைமுறையை பயன்படுத்தி தான் வரி தாக்கல் பண்றாங்க. புதிய முறையில பல்வேறு பிரிவுகள் எளிமைப்படுத்தப்பட்டிருக்கு அப்படின்னு மக்கள் அதற்கு மாறணும் அப்படின்னு மத்திய அரசு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனா ஹெச்ஆர்ஏ அப்படின்னு சொல்லப்படுற ஹவுஸ் ரெண்ட் அலவன்ஸ் மற்றும் வீடு கடன்களுக்கு செலுத்தப்படக்கூடிய வட்டிக்கான சலுகை பெறுறது ஆகியவற்றில சிக்கல் இருக்கிறதால மக்கள் புதிய வரி தாக்கல் செய்ய நடைமுறைக்கு மாறாம இருக்காங்க. இந்த இடைக்கால பட்ஜெட்ல புதிய நடைமுறையில இதெல்லாம் எளிமைப்படுத்தி அறிவிப்பு வெளியாகும்னு மக்கள் எதிர்பார்க்கிறாங்க. பழைய வரி விதிப்பு முறையில குழந்தைகளோட கல்விக்கான தொகை ஒரு குழந்தைக்கு மாதத்துக்கு நூறு ரூபாய்னோ அவர்களுடைய விடுதி செலவுக்கு மாசத்துக்கு முன்னூறு ரூபாய்னோ விலக்கு தரப்படுது. ஒரு குடும்பத்துல இரண்டு குழந்தைகளுக்கு இந்த சலுகை கிடைக்கும். ஆனா இந்த சலுகை பல ஆண்டுகளா திருத்தப்படாமலே இருக்கு. விலைவாசி ஏற்றங்களுக்கு மத்தியில குழந்தைகளுக்கான கல்வி மற்றும் விடுதி செலவுக்கான தொகையை அதிகரிக்கணும் அப்படின்னு மக்கள் விரும்புறாங்க. புதிய வரி விதிப்பு முறையில இந்த திருத்தத்தை இணைக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்கிறாங்க. அண்மையில அயோத்தியில நடந்த ராமர் கோயில் திறப்பு விழா உலக கவனத்தையே ஈர்த்தது. இது சம்பந்தப்பட்ட ஸ்ரீராம் ஜென்மபூமி அறக்கட்டளைக்கு வழங்கக்கூடிய நன்கொடைகளுக்கு பழைய முறையில பிரிவு எண்பது ஜியின் கீழ விலக்கு இருக்கு. இதை புதிய வரி விதிப்பு முறையிலையும் இணைக்கணும்னு மக்கள் எதிர்பார்க்கிறாங்க. அட்வான்ஸ் டாக்ஸ் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய முன்கூட்டியே செலுத்தப்படுற வரி தவணைகளை இப்போ இருக்கக்கூடிய அறுபது, எழுபத்தைந்து, தொண்ணூறு சதவிகிதம் அப்படிங்கிற அளவுல இருந்து இருபத்தைந்து, ஐம்பது, எழுபத்தைந்து சதவிகிதம் அப்படின்னு மாத்தணும் அப்படின்னும் பணம் திரும்ப கிடைக்கக்கூடிய காலத்தை குறைத்து நடவடிக்கை எடுக்கணும்னு சாமானிய மக்கள் அரசுக்கு கோரிக்கை விடுத்திருக்காங்க.
Viva the Chennai Silks.
நினைவில் நிற்கும் திருமணப்பட்டு விவாகா தி சென்னை சில்க்ஸ்.